பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
அந்த லக்ஷ்மணன் இல்லை என்றால் இந்த ராமன் இல்லை. மன்னர் விபீஷணரே, என்ன சொல்ல? நான் பெருமையோடு உங்களை இலங்கையின் அரசனாக்குகிறேன் என்று வாக்களித்தேன். அந்த வாக்குறுதியை செயல்படுத்த முடியவில்லை.
அயோத்தி மன்னா,
அதுதான் விபீஷணரே.
பிரபு, தாம் என்ன சொல்கிறீர்கள்?
வேறென்ன சொல்வேன்? இன்று எனது லக்ஷ்மணனுக்கு ஏதும் நேர்ந்தால் பிறகு தாம் அனைவரும் இந்த ராமனை உயிரோடு பார்க்க மாட்டீர்கள். மன்னா சுக்ரீவா, ரிக்ஷராஜன் ஜாம்பவா, மாவீரர் கேசரி, நளா, நீலா, தாம் அனைவருமே தங்களுடைய உயிரை பணயம் வைத்தீர்கள் எனக்காக. எனக்காக பாலம் கட்டினீர்கள். ஆனால் உயிர் இல்லாமல் உடல் செயல்பட முடியாது. என்னுடைய மரணம் லக்ஷ்மணனின் பிரிவில் தான் இருக்கிறது என்றால் அதை யாரால் தடுக்க இயலும்?
அரசே, தமக்கு இத்தனை துன்பத்தை தந்தவர்களை நான் குலத்தோடு அழித்து விடுகிறேன். சென்று எரித்து விடுகிறேன் இலங்கையை, மண்ணோடு மண்ணாக்கி விடுகிறேன்.
எதற்காக சுக்ரீவரே? யாருக்காக? லக்ஷ்மணன் போன்ற தம்பியை பலி கொடுத்து இந்த யுத்தத்திலே வென்றால் அதனால் என்ன பயன்? லக்ஷ்மணன் இல்லாமல் நான் அயோத்தி அரசை எப்படித்தான் ஆளுவேன்? அதோடு அந்த அயோத்திக்கு எப்படி செல்வேன்?
மாதா கௌசல்யாவை எப்படி சந்திப்பேன்? அன்னை கேட்பாளே, லக்ஷ்மணன் எங்கே என்று.
ராமா, நான் லக்ஷ்மணனை உன்னிடம் ஒப்படைக்கிறேன். சுமித்ரா ஊர்மிளாவின் சார்பாக எவ்வாறு அழைத்து செல்கிறாயோ அப்படியே என்னிடம் ஒப்படைத்து விடு.
மாதா, தம்முடைய அன்பு மகனை என்னால் காக்க முடியவில்லை. மாதா சுமித்ரா, தம்முடைய மகனை யுத்தம் என்ற நெருப்பிலே பலி கொடுத்து தனியாக ராஜமாளிகை வந்திருக்கிறேன். பதினான்கு வருடங்களாக வழிமேல் விழி வைத்து இவனுக்காக காத்திருப்பாள் ஊர்மிளா. அவளுடைய கணவனை வரவேற்பதற்காக அவள் என் முன்னால் வரும்போது நான் என்ன பதில் சொல்வது? என் மனைவியை மீட்பதற்காக இந்த யுத்தம் செய்தேன் ஊர்மிளா, அதிலே உனது கணவனை பலி கொடுத்து விட்டேன் என்றா? இல்லை, இல்லை. லக்ஷ்மணனுடன் ஜீவ மரணம் என்ற அனைத்து உறவுகளும் முடிந்து விட்டது. ராமன் ராமன் இனி இல்லை. என்னுடைய கதை மட்டும் இருக்கும், கதை மட்டுமே இருக்கும்.
ரகுவீரனின் துயர் கண்ணீரானதே, சோகமெனும் காரிருள் சூழ்ந்ததே. சுழல் காற்றிலே தீபங்கள் அணையாமலே முந்தானையால் அதை தடுத்திட முடியுமா? ராமன் மடியிலே லக்ஷ்மணனே, தேவர்கள் வியந்தார் வியந்தார் சிவனுமே. சுக்ரீவன் அங்கதன் ஜாம்பவான் விபீஷணன் மற்றோரும் சுற்றி நின்றனரே. பிரபுவின் நிலை கண்டு கலங்கி நின்றனரே.
இருக்காது, இருக்க முடியாது. என்னால் இதை நம்பவே முடியவில்லை. லக்ஷ்மணனுக்கு ஒன்றுமாகி இருக்க கூடாது மாதா.
உண்மை இதுதான் மகளே. மேகநாதன் லக்ஷ்மணனின் மீது மிக சக்தி வாய்ந்த அஸ்திரத்தை பிரயோகம் செய்து விட்டார். அது தேவர்களை காப்பாற்ற மிக பத்திரமாக வைக்கப்பட்டு இருந்தது. அதை எப்படியோ பெற்றுவிட்டார். அதிலிருந்து யாராலும் தப்ப முடியாது.
அப்படி சொல்லாதீர்கள், அப்படி சொல்லாதீர்கள் மாதா. லக்ஷ்மணன் இல்லாமல் ஸ்ரீராமருக்கு ஏற்படும் நிலையை தாங்கள் அறிய மாட்டீர்கள். அவர்கள் இருவரும் ஈருடல் ஓர் உயிர் மாதா. ஏ மாதா, ஏ ஜெகதம்பே, ஏ ஜெகதாரணி, அயோத்தியில் உள்ள உயிர்கள் இப்போது எப்படி ஆகிவிட்டது? ஹே மங்களதாரணி, சங்கடஹரணி, சூரிய வம்சத்தின் மீது வீசியுள்ள இந்த புயலை நீ கருணை கூர்ந்து விரட்டி விடும் மாதா. கருணை கூர்ந்து விரட்டி விட்டு விடம்மா, விட்டு விடு.
பிரபு, பிரபு, தாங்கள் ஏன் இவ்வாறு வருத்தப்படுகிறீர்கள்? சூரியனை களையிழந்தது போல் இருக்கிறது. இரவு சூழ்ந்து கொண்டது போல் உள்ளது. ஹே வீரமூர்த்தி, ஹே கருணைக் கடலே, நீங்கள் ஏழை எளியவர்களின் துக்கத்தை துடைப்பவர். உங்கள் திருமுகத்தை பார்த்தாலே கஷ்டத்தில் இருப்பவர்களின் துக்கமெல்லாம் பறந்தோடிவிடும். நீங்களே இவ்வளவு துக்கமும் தைரியமும் இல்லாமல் இருந்தால் எப்படி?
மன்னர் விபீஷணரே, வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் சில நேரங்களில் இப்படி இப்படி ஒரு நிலைமை வரத்தான் செய்யும். ஆசை நிராசை என்ற கடலில் சிக்கி அதிலிருந்து வெளிவர முடியாமல் தவிப்பார்கள்.
இச்சமயம் நானும் அந்த நிலைமையில்தான் உள்ளேன். நான் உயிரோடு இருந்து என்ன, இல்லாதிருந்தால் என்ன?
பிரபு, தாங்கள் என்ன பேசுகிறீர்கள்? உங்களுக்கு தான் வெற்றி தோல்வி என்பது எப்போதும் ஒன்றுதான். சுகம் துக்கம் எல்லாம் சமமானது. பிரபு, ஒவ்வொரு உயிருக்கும் ஜனனம் என்றிருந்தால் அதோடு மரணமும் இருக்கும்.
மரணம் எவ்வாறு? யாருக்கு தோல்வி? ஆசை நிறைவேறாமல் போனால் தான் தோல்வி. தோல்வியை தோல்வி என்று நினைத்தால் தான் தோல்வி. ஜாம்பவானே, தாங்கள் எல்லாம் அறிந்தவர், முற்றும் அறிந்தவர், பலவான். நீங்களுமா லக்ஷ்மணனின் உயிர் இல்லை, இறந்து விட்டான் என்று நினைக்கிறீர்கள்?
சரீரம் அசைவற்று கிடக்கிறது, முகம் வெளிரி கிடக்கிறது, மூச்சு பேச்சில்லை, ஒன்றும் தெரியவில்லை. ஸ்ரீராமனின் வேதனை எல்லை கடந்து விட்டது. இதையெல்லாம் வைத்து பார்க்கும் போது என்ன செய்வது என்றே புரியவில்லை.
என்ன சொல்கிறீர்கள் தாங்கள்? தீரசூரனான எதற்கும் துணிந்த பயமே அறியாத லட்சுமணனுக்கா இந்த நிலை? நாம் எதுவும் செய்ய முடியாதா?
யுத்த பூமியிலே ஒரு பக்கம் நதி ஓடுகிறது, இன்னொரு பக்கம் எதிரியின் இடம். அப்படி இருக்க உபாயத்திற்கு என்ன வழி ஹனுமான்?
உபாயம் உள்ளது, ஆனால் செய்வதென்பது கடினம்.
முடியாது என்ற வார்த்தைக்கு எப்போதும் இடமே இல்லை. கடைசி மூச்சு உள்ளவரை எப்படியாவது எடுத்த காரியத்தை நிறைவேற்றியே ஆக வேண்டும். சொல்லுங்கள், என்ன உபாயம் உள்ளது?
இலங்கை மாநகரில் சுஷேணர் என்ற ஒரு மிகச்சிறந்த வைத்தியர் இருக்கிறார். அவரிடம் கண்டிப்பாக இதற்கு ஒரு உபாயம் இருக்கும். ஆனால் இலங்கைக்குள் நுழைவது நடக்காத காரியம்.
நடக்காததை நடக்கும்படி செய்வது அனுமானின் வேலை. நான் சென்று பார்க்கிறேன் வைத்தியரை. இலங்கையில் அவர் எங்கிருக்கிறார்?
இலங்கையில் மேற்கு பக்கத்தில் உள்ள மத்திய கோணத்தில் வனஸ்பதி மலையில் ஒரு பர்ணசாலை இருக்கிறது. அங்குதான் அவர் இருக்கிறார்.
சரி, நான் அழைத்து வருகிறேன் வைத்தியரை. ஆணையிடுங்கள் பிரபு.
உன் விருப்பப்படி செய். ஹனுமான், எதிரியின் இடத்திற்குப் போகிறாய். ஜாக்கிரதையாக இரு, பொறுமையோடு இரு.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
துயரம் அறியா அனுமனுமே துயரம் களைந்திடவே சிறிய உருவில்லங்கை நகரிலே வைத்தியரை அழைக்க சென்றாரே விரைந்தே.
இவர்தான் வைத்தியர் என்று நினைக்கிறேன். பெரியவரே, வைத்தியர் சுஷேனன் தாங்கள் தானே?
ஆம், நானே தான். சொல்லுங்கள்.
சொல்லுங்கள் என்ன, வாருங்கள் போகலாம். எங்கே? ஜெய் ஸ்ரீராம்.
அட, என்ன செய்கிறாய்? அட, என்னை என்னை காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள்! என்ன செய்கிறாய்? ஐயோ, என்னை காப்பாற்றுங்கள்! ஏய் ஏய், என்னை விட்டுவிடு! ஏய், என்ன செய்கிறாய் நீ? என்னை காப்பாற்றுங்கள், என்னை காப்பாற்றுங்கள்!
அட, நீ என்னை எங்கே எடுத்துச் செல்கிறாய்?
உங்களுக்கு நன்மை உண்டாக ஸ்ரீராமரிடம் போகிறேன்.
நீ என்ன யமதூதனா? எனக்கு இன்னும் வயதாகவில்லை. நான் சாவதற்கு இன்னும் நேரம் வரவில்லையப்பா.
உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கப் போகிறது வைத்தியரே. உயிருடன் பிரபுவிடம் போகப் போகிறீர்கள்.
சரி, நீ யாரென்று சொல்லேன்.
நான் ஹனுமான்.
அனுமானா? இலங்கைக்கு வந்து நெருப்பு வைத்து அங்கும் இங்கும் கலவரத்தை ஏற்படுத்தி ஓடினாயே, அந்த அனுமானா?
ஆம், அதே ஹனுமான் தான்.
இப்போது என்னை எங்கே தூக்கி கொண்டு போகிறாய்?
ஸ்ரீராமருக்கு சேவை செய்ய.
நான் அங்கே எதற்கு?
முதலில் அங்கு வாருங்கள். அங்கு போன பிறகு எல்லாம் தெரியும். ஸ்ரீராமரின் ஆணை அவ்வளவுதான்.